வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் Archuna அவர்கள் சமூக வலைத்தளத்துல ஒரு ஊடகவியலாளர் தொடர்பாக ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறார். அந்த பதிவு தொடர்பாக பெரும் கண்டனம் வந்து எழுந்திருக்கின்றது. என்ன விஷயம் நடந்திருக்குன்னு சொன்னா, வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் Archuna அவர்கள் கொழும்புல நோ பார்க்கிங்கில அவற்றை வாகனத்தை நிப்பாட்டினதுக்காக அவருக்கு எதிராக வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்குக்கு உரிய தவணைக்கு அவர் போகல. உரிய தவணைக்கு அவர் போகாதனால அவருக்கு பிடியாணை வந்து பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக அவர் கொழும்புக்கு சென்று போலீசாரிடம் சரணடைஞ்சிருந்தார். அந்த நேரம் அந்த ஊடகவியலாளர் அங்க போய் அவரிடம் வந்து அந்த வழக்குக்கு வராதக்குரிய காரணத்தை வந்து கேட்டார். அவர் வந்து செஞ்சது அவற்றை வேலை 100% அந்த ஊடகவியலாளர் அந்த இடத்துல செஞ்சது அவற்றை வேலை என்னதோ அதைத்தான் அவர் செஞ்சிருக்கிறார். அதை செஞ்சுட்டு இருந்த அந்த ஊடகவியலாளரை படம் பிடிச்சு சமூக வலைத்தளத்துல போட்டு அவரை பற்றி மிகவும் மோசமான ஒரு பதிவு ஒன்றை அவர் போட்டிருக்கிறார். இந்த விஷயமானது பெரும் கண்டனத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இது வந்து ஒரு பிழையான விஷயம். அவர் அந்த ஊடகவியலாளர் தொடர்பாக சமூக வலைத்தளத்துல போட்டிருக்கிற அந்த பதிவானது மிகவும் ஒரு பிழையான, மிகவும் ஒரு மோசமான ஒரு விஷயத்தை தான் அவர் வந்து போட்டிருக்கிறார். இதை வந்து யாராலையும் வந்து ஏற்றுக்கொள்ள இயலாது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ யாரோ எவராக இருந்தாலும் ஒரு ஊடகவியலாளரை வந்து அதுவும் அவர் செஞ்ச வேலைக்கு, ஊடகவியலாளர் வந்து ஒரு பிழையான வேலையும் செய்யல, அவர் அவருடைய வேலை என்னதோ அதைத்தான் அவர் வந்து செஞ்சிருக்கிறார். அதுக்கு அவரை படம் பிடித்து போட்டு அது தொடர்பாக ஒரு விஷயத்தை வந்து எழுதி அவரை வந்து அவமானப்படுத்தும் விதமாக ஒரு பதிவொன்றை போட்டிருக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. உலகத்தில் இருக்கிற மிகவும் கூர்மையான ஆயுதங்கள்ல ஒன்றுதான் ஒரு ஊடகவியலாளர்கிட்ட கையில் இருக்கிற பேனா. அந்த பேனா நினைச்சுன்னு சொன்னா ஒரு பெரிய ஒரு அரசியல்வாதியை வீட்டுக்கு அனுப்ப முடியும். உலகத்துல எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இந்த விஷயங்கள் வந்து நடந்திருக்குது. உலகத்துல 2 ஊடகவியலாளர்கள் தொடர்ச்சியாக எழுதின கட்டுரையாலையும் தொடர்ச்சியாக அவங்க செஞ்ச இன்வெஸ்டிகேஷனாலையும் ஒரு ஜனாதிபதியே தன் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு வீட்டை போன வரலாறுலாம் உலகத்துல இருக்குது. இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, என்ன விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லி நான் சொல்றேன். உலகத்துல மிகப்பெரிய நாடு அமெரிக்கா. அமெரிக்காவில தான் இந்த விஷயம் நடந்திருக்குது. அமெரிக்காவில இருந்த 2 ஊடகவியலாளர்கள் தொடர்ச்சியாக ஒரு விஷயம் தொடர்பாக கட்டுரை என்று எழுதியிருக்காங்க. தொடர்ச்சியாக அது சம்பந்தமான நிறைய ஆய்வுகளை செஞ்சிருக்காங்க. தொடர்ச்சியாக அது சம்பந்தமான நிறைய இன்வெஸ்டிகேஷன்ஸ் வந்து செஞ்சிருக்காங்க. இதனால பார்த்தோம்னு சொன்னா அந்த நாட்டு ஜனாதிபதியாக இருந்த Richard Nixon தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா செஞ்சுட்டு வீட்டை போயிருக்கிறார். இந்த விஷயம் வந்து உலகத்துல நடந்திருக்குது. இதற்கு காரணம் என்னன்னு சொன்னா ஒரு நேர்மையான 2 ஊடகவியலாளர்கள். அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா இப்ப இந்த நேர்மையான இந்த ஊடகவியலாளர் தொடர்பாக இவர் போட்டிருக்கிற இந்த பதிவால பெரும் பிரச்சனை இவருக்கு வர்றதுக்கு நிறையவே சந்தர்ப்பம் இருக்குது. இந்த ஊழல் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அமெரிக்காவில பார்த்தோம்னு சொன்னா ஓட்டர்கேட் ஊழல்னு சொல்லி நீங்க தேடி பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும். ஓட்டர்கேட் ஊழல்னு சொல்லப்படுகின்ற என்னன்னு சொன்னா அமெரிக்காவில 1972ஆம் ஆண்டு தேர்தல் நடைபெற இருக்குது. அந்த தேர்தல் தொடர்பாக பார்த்தோம்னு சொன்னா இந்த Richard Nixon வந்து ஜனாதிபதியா இருந்திருக்கிறார். அவர் வந்து அடுத்த முறை தேர்தலில் போட்டிட்டு இருக்கார். அவரும் போட்டிட்டு இருக்கிறார். இதை தாண்டி பார்த்தோம்னு சொன்னா அவருடைய எதிர்கட்சியான டெமோக்ராட்டிக் கட்சியிலிருந்து போட்டிட்டு இருக்கிறாங்க. டெமோக்ராட்டிக் கட்சியின் அலுவலகத்துக்குள்ள 1972ஆம் ஆண்டு ஜூன் மாசம் 17ஆம் தேதி 5 பேர் அந்த அலுவலகத்துக்குள்ள போய் அங்கே இருந்த சில ஆவணங்களை வந்து எடுத்துக்கொண்டு வராங்க. அந்த வந்த 5 பேரையும் வந்து அங்கிருந்த காவலாளிகள் பிடிக்கிறாங்க. பிடிச்சு விசாரிச்ச பட்சத்துல பார்த்தோம்னு சொன்னா அந்த காவலாளிகள் அந்த 5 நபர்களையும் பிடிச்சு விசாரிக்கிறாங்க. அந்த 5 நபர் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா Richard Nixon அனுப்பின ஆட்கள். அதாவது எதிர்கட்சியின் அலுவலகத்துக்குள்ள போய் அவங்க தேர்தலுக்கு என்னென்ன மாதிரியான திட்டங்களை வச்சிருக்காங்க, பிரச்சாரத்துக்கு என்னென்ன மாதிரியான திட்டங்களை வச்சிருக்காங்கன்ற விஷயங்களை வந்து எடுத்துக்கொண்டு வாங்க. அந்த விஷயங்கள் தொடர்பாக வந்து அந்த அந்த ஆஃபீஸுக்குள்ள அவங்க கதைக்கிற விஷயங்களை ரெக்கார்ட் பண்றதுக்கு ஏற்ற மாதிரியான சின்ன சின்ன மைக் கேமரா எல்லாம் கொண்டு போய் அவங்க பூட்டி இருக்கிறாங்க. இந்த விஷயம் பார்த்தோம்னு சொன்னா அந்த நேரம் அவர் பதவியில அவர் பவர்ல இருந்ததால பார்த்தோம்னு சொன்னா Richard Nixon இந்த விஷயத்தை அப்படியே மூடி மறைச்சிருக்கிறார். இதற்கு பிறகு தேர்தல் நடந்திருக்குது. அந்த தேர்தலில் Richard Nixon வென்றிருக்கிறார், வென்று ஜனாதிபதியா வந்திருக்கிறார். ஆனா பார்த்தோம்னு சொன்னா இந்த ஓட்டர்கேட் ஊழல் தொடர்பாக நிறைய நபர்கள் வந்து தொடர்ச்சியாக அது தொடர்பாக வந்து விசாரணைகள் மேற்கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா வாஷிங்டன் போஸ்ட் ஊடகத்தை சேர்ந்த 2 ஊடகவியலாளர்கள் இது தொடர்பாக நிறையவே கட்டுரைகள் எழுதியிருக்காங்க. நிறையவே இது தொடர்பான இன்வெஸ்டிகேஷன்ஸ் விசாரணைகளை வந்து செஞ்சிருக்காங்க. செஞ்சு இந்த ஊழல் தொடர்பான நிறைய ஆவணங்களை வந்து வெளியால கொண்டு வந்திருக்காங்க. இந்த விடயம் தொடர்பாக கோர்ட்டுக்கு விஷயம் போது கோர்ட் வந்து இந்த விடயம் தொடர்பான ஆவணங்களை, இந்த விடயம் தொடர்பான சாட்சிகளை வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. Richard Nixon உயர் அதிகாரிகளோட கதைக்கும் போது அந்த கோலை வந்து ரெக்கார்ட் பண்ற பழக்கம் இருக்குது. இப்பவும் பார்த்தோம்னு சொன்னா இங்கேயும் ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு தாங்க பெரிய அரசியல்வாதி என்று நினைச்சு கொண்டிருக்கிற சில அரசியல்வாதிகளுக்கு கூட இந்த கோல்ஸை ரெக்கார்ட் பண்ற பழக்கம் இருக்குது. அப்படி பார்த்தோம்னு சொன்னா இவரும் கோல்ஸை வந்து ரெக்கார்ட் பண்ணிருக்கு. அந்த ரெக்கார்ட் பண்ண கோல்ஸ் கூட கோர்ட்ஸுக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்குது. அதுல பார்த்தோம்னு சொன்னா Richard Nixon எது எது தனக்கு பிரச்சனையா வரக்கூடிய கோல்ஸோ அதை எல்லாத்தையும் அழிச்சு போட்டு தான் கொடுத்துருக்கு. அப்படி இருந்தும் அங்க இருந்த தொழில்நுட்பவியலாளர்கள் அந்த அழிச்ச ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து ரிகவர் பண்ணி எடுத்திருக்காங்க. அதன் மூலமா பார்த்தோம்னு சொன்னா இவர் உண்மையிலேயே ஊழல் செஞ்சிருக்காரு. அதாவது எதிர்கட்சியிற அலுவலகத்துக்குள்ள இவர் ஆட்களை அனுப்பி எதிர்கட்சி என்னென்ன மாதிரியான தேர்தலுக்குரிய பிரச்சாரங்கள் எல்லாம் சேர்த்து திட்டம் போட்டு வச்சுட்டாங்க, அவங்க கதைக்கிற விஷயங்களை ஒட்டு கேட்கறதுக்கான விஷயங்கள் எல்லாம் வந்து இவர் செஞ்சிருக்கு. இந்த விஷயம் எல்லாம் உறுதிப்படுத்தப்படுகிறது. இதனால பார்த்தோம்னு சொன்னா இவர் தன்னுடைய குற்றத்தினை ஒப்புக்கொண்டு தன்னை சிறையில அடைக்க வேணாம் சொல்லி கேட்டு தான் தன்னுடைய பதவியை விலகுவதாக சொல்லி பதவி விலகி இருக்கிறார். உலக வரலாற்றில 1974ஆம் ஆண்டு அமெரிக்காவில் ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி ஒரு ஜனாதிபதி தன்னுடைய பதவி காலம் முடிகிறதுக்கு முதலே தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்ச வரலாறு இது ஒன்றுதான். இப்படி பார்த்தோம்னு சொன்னா அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியவே 2 ஊடகவியலாளர்கள் தாங்க தொடர்ச்சியாக எழுதின கட்டுரையால, தொடர்ச்சியாக தாங்க செஞ்ச விசாரணையால வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இந்த விஷயங்களை எல்லாம் நாங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். அந்த அளவுக்கு ஊடகத்துறை உலகத்துல மிகவும் பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். ஒரு ஊடகவியலாளர் நினைச்சா ஒரு உண்மையான விஷயத்தை எழுதி எந்த பெரிய அரசியல்வாதியும் ஜனாதிபதியை கூட வீட்டுக்கு அனுப்பக்கூடிய பவர் அவங்களோட கையில் இருக்கிற பேனாக்கு இருக்கு என்ற விஷயத்தை வந்து நாங்க ஞாபகத்துல வச்சிருக்கணும். இன்றைக்கு இந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள நினைச்சிருந்தேன். Archuna Ramanathan அவர்கள் அந்த ஊடகவியலாளர் தொடர்பாக சமூக வலைத்தளத்தில் எழுதியிருக்கிற அந்த பதிவு தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.